வணக்கம் நண்பர்களே, இன்றைய ராசி பலன் பார்க்கலாம். இன்று 21ஆம் தேதி ஜூலை மாதம் 2024, இன்றைய கிழமை ஞாயிற்றுக்கிழமை. இன்று சந்திரன் காலையில் ராசி மாற்றம் அடைய போகிறார். காலை 7:28 வரை தனுசு ராசியில் இருக்கிறார். 7:28க்கு தனுசிலிருந்து மகர ராசிக்கு மாறப்போகிறார். மகரத்தில் உத்திராட நட்சத்திரத்தினுடைய இரண்டாம் பாதத்தில் தொடர்ச்சியாக சந்திரனுடைய டிரான்சிட் நிலை இருக்க போகிறது. ஸோ இதுதான் சந்திரனுடைய இன்றைக்குடைய மாற்றம். கிரக நிலைகளை பார்க்கும் பொழுது ரிஷப ராசியில் செவ்வாய் கிரகமும் குரு கிரகமும் இணைந்திருக்கிறார்கள். கடக ராசியில் சூரியனும் சுக்கிரனும் இணைந்திருக்கிறார்கள். சிம்ம ராசியில் புதன் கிரகம் இருக்கிறார். கன்னி ராசியில் கேது கிரகம் இருக்கிறார். ஜென்ம கேதுவாக இவர்களுக்கு ஏதோ ஒரு தொல்லையை கொடுத்து கொண்டே இருக்கிறார். குரு பார்த்தாலும் கன்னி ராசி தொடர்ந்து ஏதோ ஒரு சிரமத்திற்குள்ளாகவே இருக்கிறார்கள். இன்றைய சந்திரன் காலை 7:38 வரை தனுசு ராசியிலும் அதற்கு பிறகு மகரத்திற்கும் மாறக்கூடிய நிலை இருக்கிறது. கும்பராசியில் சனி வக்ர நிலையில் இருக்கிறார். மீன ராசியில் ராகு கிரகமும் இயற்கையாகவே ஒரு வக்ர கிரகமாக இருக்கிறார். இதுதான் கிரகநிலை. இப்பொழுது 12 ராசிகளுக்கும் பலன்களை ஓரளவிற்கு சுருக்கமாக பார்க்கலாம். மேஷ ராசிக்கு சந்திரன் 10ஆம் வீடாகிய தொழில் வீட்டில் வந்திருக்கிறார். வக்ரச்சனியுடைய தொடர்பு இவர்களுக்கு ஒரு நல்ல தொழில் ரீதியிலான வளர்ச்சிகளை கொடுக்கிறதுன்னு சொல்லலாம். பணிக்கான சிந்தனைகள், தொழிலை அடுத்த லெவலுக்கு எப்படி எடுத்துக்கொண்டு போக வேண்டும், தொழில் பற்றிய எண்ணங்கள், புதிய தொழில் தொடங்கக்கூடிய சில ஐடியாஸ் எல்லாம் இவங்களுக்கு இன்று ஏற்படும். புதிதாக இவங்க ஆபீஸ் ஸ்பேஸ் பார்க்கக்கூடிய எண்ணங்கள், தொழிலுக்கான எல்லா வளர்ச்சிகளையும் பற்றி இவங்க நிறைய டெசிஷன்ஸ் எடுக்கக்கூடிய நல்ல நிலை, இதெல்லாம் இவங்களுக்கு ரொம்ப நல்ல ஒர்க் அவுட் ஆகக்கூடிய நல்ல நேரம். வருமானமும் அற்புதமாக இருக்கும். கண்டிப்பாக பணிச்சுமையும் அதிகமாக இருக்கும். ஓய்வு சரியாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்தது ரிஷபத்திற்கு பார்க்கலாம். ரிஷப ராசிக்கு பாதக வீட்டில் சந்திரன் இருப்பது எப்பொழுதுமே மனது ரீதியிலாகவும் புதிய முயற்சிகளில் முடிவுகளை எடுக்கும் பொழுதும் ரொம்ப நிதானம் தேவை. இந்த சந்திரன் இருக்கக்கூடிய நட்சத்திர சாரமும் இவர்களுக்கு அதே மூன்றாம் வீட்டோடு சந்திரன் வீட்டில் சூரியன், அந்த சூரியனுடைய நட்சத்திர சாரத்தில் பாதக வீட்டில் சந்திரன். கண்டிப்பாக இன்று புதிய முயற்சிகளில் அதிக கவனம். ஒரு சந்திராஷ்டமத்திற்கு ஒப்பான அதைவிட கவனமான அதிக கவனத்தோடு இருக்க வேண்டிய நாள் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய ஆரோக்கியம், உங்கள் தாயாருடைய ஆரோக்கியம் கவனம். வீடு வாகனம் தொடர்பான சில ரிப்பேரிங் செலவுகள் ஏற்படும். அதிர்ஷ்டத்தை நம்ப வேண்டாம். பொறுமை நிதானம் தேவைப்படக்கூடிய நாள். அடுத்தது மிதுனத்திற்கு பார்க்கலாம். இவர்களுக்கு நேரடியாக சந்திராஷ்டமம் நடக்கிறது. அந்த சாரம் கொடுத்த கிரகம் குடும்பஸ்தானத்தில் இருப்பதனால் பேச்சில் நிதானம், பேச்சில் கவனம். முக்கியமாக குடும்ப வாழ்வில் கணவன் மனைவியிடையே பேச்சுவார்த்தை நடத்தி கொள்ளும் பொழுது வாக்குவாதம் இல்லாமல் இருப்பது நல்லது.
புதிய நண்பர்களிடமும் இன்று தேவையில்லாத பேச்சுகளையும் வாக்கு கொடுப்பதையும் தவிர்க்க வேண்டும். குலதெய்வ வழிபாடு, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெண் தெய்வ வழிபாடு இன்று உதவும். அடுத்தது கடகத்திற்கு பார்க்கலாம். கடக ராசியுடைய அதிபதி சந்திரன் நேர 7ஆம் வீட்டில் வந்து இருக்கிறார். அந்த வீடு சாரம் கொடுத்த கிரகம் ராசியிலே இருப்பது இவர்களால் சற்று குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும்னு சொல்லலாம். இவர்களுடைய கான்ட்ரிபியூஷன் குடும்ப உறவில் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் காட்டக்கூடிய நிலை. வருமானம் கூடும், தொழில் லாபம் அதிகரிக்கும். முடிவுகளில் சற்று நிதானமாக இருப்பது, புதிய முடிவுகளை எடுக்கும் பொழுது கடகராசி சற்று நிதானமாக இருப்பது நன்மை அளிக்கும். குழந்தைகளிடமும் இன்று வாக்குவாதம் இல்லாமல் தட்டி கொடுப்பது நன்மை அளிக்கும். அடுத்தது சிம்மத்திற்கு பார்க்கலாம். சிம்ம ராசி நண்பர்களுக்கு 6ஆம் வீட்டில் சந்திரன் இருக்கிறார். சாரம் கொடுத்த கிரகம் இவர்களுடைய ராசிநாதன் சூரியனுடைய நட்சத்திர சாரத்தில் இருந்து 12இல் இருப்பது. வெளியூர் வெளிநாடு உத்தியோகம் சம்பந்தமான முயற்சிகள், நீண்ட நாள் பெண்டிங் இருக்கக்கூடிய சில மெயில்ஸ் நீங்க அனுப்புவது, இல்லைன்னா தொழில் தொடர்பான சில சிந்தனைகள், இதற்கெல்லாம் இது நல்ல நிலை. ஆனால் ஆரோக்கியத்திற்கு, உங்களுடைய குடும்ப வாழ்க்கைக்கு, உங்களுடைய ஆரோக்கியம், உங்களுடைய வாழ்க்கை துணை ஆரோக்கியத்திற்கு இது சற்று தொல்லையான நிலை அப்படின்னு சொல்லலாம். அதிக அக்கறையுடன் குடும்ப வாழ்க்கையையும் ஆரோக்கியத்தையும் பார்த்து கொள்ள வேண்டியது சிம்ம ராசிக்கு இன்று கிரகங்களுடைய நிலையாக இருக்கிறது. அடுத்தது கன்னி ராசிக்கு பார்க்கலாம். கன்னி ராசிக்கு இன்று சந்திரன் பஞ்சமஸ்தானத்தில் இருப்பது, விரையாதிபதியான சூரியனுடைய சாரத்தில் இருப்பது, ஆனால் அந்த சூரியன் விரயஸ்தானத்திலிருந்து மீண்டும் விரயஸ்தானமாகிய 11th ஹவுஸ்ல இருப்பது குழந்தைகளுக்கான சில விரயங்களை பிளான் பண்ணக்கூடிய நிலையாக இருக்கும். அதற்கேற்ற வருமானம் உங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படும். அதை எப்படி நீங்க செய்யலாம்னு யோசித்துக் கொண்டே இருந்து அந்த நிலையில் இன்று அதற்கு உங்களுக்கு ஒரு நல்ல சொல்யூஷனை நோக்கிய விஷயமாக இது மாறும். கணவன் மனைவியிடையே வாக்குவாதம் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். தந்தை பற்றி பூர்வீகம் பற்றிய சில கவலைகள் ஏற்பட வாய்ப்பிருக்கிறது. முடிவுகளை எடுக்கும் பொழுது ரொம்ப டிலே பண்ணாம நீங்க முக்கியமான விஷயங்களை மனதில் நினைத்துக் கொண்டிருக்கக்கூடிய சில விஷயங்களை உடனடியாக நீங்க டெசிஷனாக எடுப்பது நன்மை அளிக்கும். அடுத்தது துலாம் ராசிக்கு பார்க்கலாம். துலாம் ராசிக்கு 4ஆம் வீட்டில் சந்திரன் இருக்கிறார். லாபாதிபதி சூரியன் சாரத்தில், அந்த சூரியன் 10ஆம் வீட்டில் திக்பலம். ரொம்ப நல்ல தொழில் தொடர்பான விஷயங்களால் ஆதாயம். தொழிலுக்கான அலைச்சல்கள், தொழிலுக்கான சில முயற்சிகள், பிரயாணங்களாக இவர்களுக்கு இன்று ஏற்படும். புதிய முதலீடுகள் செய்து கொள்வது பற்றிய கூட நல்ல ஒரு நாளாக இன்று இருக்கிறது. அதிர்ஷ்டத்தினால் எடுத்த காரியங்கள் ஜெயிக்கும். நினைத்ததை விட அதிகமான லாபம் இன்று கிடைக்கும். அடுத்தது விருச்சிகத்திற்கு பார்க்கலாம். விருச்சிக ராசிக்கு 3ஆம் வீடாகிய முயற்சி ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் பாக்யாதிபதி பாதகாதிபதி. அந்த பாதக வீடுன்னு சொல்லக்கூடிய அந்த சந்திரனுடைய வீட்டில் இருக்கக்கூடிய சூரியன் கிரகம் சற்று ஈகோ அப்படின்னு சொல்லக்கூடிய தன்னை முன்னிலைப்படுத்தக்கூடிய கிரகமாக இருப்பதனால் புதிதான முடிவுகளில் நீங்களும் ரொம்ப நிதானமாக இருக்க வேண்டும்.
கவர்மெண்ட் சம்பந்தமான சில அசைன்மெண்ட்ஸ் டீல் பண்ணக்கூடிய நண்பர்களுக்கு, சுய தொழில் செய்யக்கூடிய நண்பர்களுக்கு ரொம்ப நிதானமான நிலை. பெரிய பணத்தை இன்வால்வ் பண்ணக்கூடிய முடிவுகளை எடுக்கக்கூடிய நண்பர்களுக்கு இன்றைய ஒரு நாள் சரியான ஒரு முடிவுகளை நீங்க எடுக்கிறீங்களா அப்படிங்கறத செக் பண்ணிக்கொள்வது நல்ல நிலை இருக்கும். தந்தையுடைய ஆரோக்கியத்தில் அதிக கவனம் தேவை. அதிர்ஷ்டத்தை நம்ப வேண்டாம். வீடு வாகனங்கள் தொடர்பான சிக்கல்கள், விரயங்கள் ஏற்படலாம். ஆரோக்கியத்தில் மிக அதிக அக்கறை காட்ட வேண்டும். அடுத்தது தனுசு ராசிக்கு பார்க்கலாம். தனுசு ராசியுடைய வாக்குஸ்தானத்தில் சந்திரன் இருக்கிறார். இவர் அஷ்டமாதிபதி. சூரியனுடைய சாரத்தில் வேறு இருக்கிறார். தேவையில்லாத கோபம் ஏற்படும். அது வாக்கு பேச்சின் மூலியமாக வெளிப்படக்கூடிய நிலையாக இருக்கும். வெளி வட்டாரத்தில் நார்மலாக நம்ம யாரும் பேச மாட்டோம். குடும்பத்தில் கணவன் மனைவி இடையே பேசும் பொழுது இது அதிகமான வெளிப்பாடாக இருக்கலாம். சற்று அனுசரித்து செல்வது உங்களுக்கு எதிர்காலத்திற்கு நன்மை அளிக்கும். பணி வளர்ச்சி நல்ல நிலையில் இருக்கிறது. திடீர் வளர்ச்சிகள் ரொம்ப அதிர்ஷ்டமான விபரீத ராஜயோகத்தை கொடுக்கிறது. திடீர் மாற்றங்கள் நன்மை கொடுக்கும். அடுத்தது மகர ராசிக்கு பார்க்கலாம். மகர ராசிக்குள்ளேயே இன்று சந்திரன் காலை 7:38 மணிக்கு வருகிறார். சூரியன் சாரத்தில் இருப்பதும் அந்த சூரியன் உங்களுடைய நண்பர்கள் வாழ்க்கை துணையை குறிக்கக்கூடிய 7ஆம் வீட்டில் இருப்பதும் திருமண வாழ்வில் மகரம் தொடர்ந்து விட்டுக் கொடுக்க வேண்டிய நிலை. கணவன் மனைவியிடையே வாக்குவாதம் இல்லாமல் இருப்பது நல்ல நிலை. உங்களுடைய ராசிநாதன் சனி வக்கரம் அடைந்து உங்களுக்கு பலமாக இருப்பது, ஆனால் குடும்ப வாழ்க்கையை பலவீனப்படுத்தி இருப்பது. 7ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சூரியன் வாழ்க்கை துணை ரீதியிலும் குடும்ப வாழ்க்கை பலவீனமாக இருப்பதை மகரம் புரிந்து கொள்ள வேண்டும். திருமண வாழ்வில் அதிக நிதானம் தேவை. பணியில் நல்ல வளர்ச்சி ஏற்படும். தந்தையுடைய ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. அடுத்து கும்பராசிக்கு பார்க்கலாம். கும்பராசிக்கு 6 சந்திரன் 12இல் மறைந்திருக்கிறார். பணி ரீதியிலான நல்ல வளர்ச்சியான நாள். பணிக்கான சில டெசிஷன்ஸ் ரொம்ப சிறப்பாக எடுக்கக்கூடிய ஒரு நிலையாக இருக்கும். ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை தேவை. இன்று எதிர்ப்பு சக்திகள் குறைந்து உடலில் பலம் இல்லாத ஒரு நிலை போல சோர்வாக இருக்க வாய்ப்பிருக்கிறது. ஸோ கடந்த காலத்தில் அதிகமான மன உளைச்சல் ஏற்பட்டதனால் உடல் சோர்வு இன்று வெளிப்படக்கூடிய நாளாக இருக்கும். திருமண வாழ்வில் கணவன் மனைவியாக இருப்பவர்கள் சற்று விட்டுக் கொடுப்பது நல்ல நிலை. வண்டி வாகனங்களிலும் அதிக கவனத்துடன் செல்வது உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும். அடுத்தது மீனத்திற்கு பார்க்கலாம். மீன ராசிக்கு பஞ்சமாதிபதியான ஒரு நல்ல சுபகிரகமான சந்திரன் இன்று இவங்களுடைய லாபஸ்தானத்தில் இருக்கிறார். ரொம்ப நல்ல நினைத்த விஷயங்களை இவங்க அச்சீவ் பண்ணக்கூடிய நல்ல நிலை. மனதில் அதனால் மகிழ்ச்சி, நிம்மதி உண்டாகும். தாய் வழி தந்தை வழி உதவிகள் இவங்களுக்கு பக்கபலமாக இருக்கும். வாழ்க்கை துணையுடைய வருமானமும் அதிகரிக்கும். ஆனால் ஓவர் திங்கிங்கை தொடர்ந்து இவங்க தவிர்க்க பழகுவது அடுத்தடுத்து வரக்கூடிய ஒரு கிரக பயிற்சிகளுக்கு சாதகமான நிலையாக இருக்கும். நன்றி நண்பர்களே. இதுதான் 21 ஜூலை 2024 ஞாயிற்றுக்கிழமைக்கான பலன்கள். மீண்டும் நாளைய பதிவில் சந்திக்கலாம்.